கோர்ட் என்ன சொல்லுகிறது? நீங்க 4 வழிச்சாலைகளை அமைப்பதற்காக மரங்களை எடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு மரங்களை எடுத்தீர்களோ அதே அளவு மரங்களை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதை நாம வச்சோமா? வைக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது யாருடைய பொறுப்பு என்று நான் கேட்கிறேன். இதை தனிப்பட்ட நபர்கள் செய்ய முடியுமா? இது
யாரு வெட்டினாங்களோ அவங்க தான் வைக்கணும்.
ஆமா. அவங்க அவருக்கு முன்னாடி பேசிய கோவை தனபால், கிளி வளர்த்தேன் பறந்து விட்டது, ஐயாவுடைய கவிதையை சொன்னார்.
கிளி வளர்க்குறார்.
அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, மரங்கள் வளர்த்தேன் இரண்டும் வந்தது என்ற அழகான கவிதையை சொன்னார். இந்த திம்மக்காவை, சாலமருது திம்மக்காவை பற்றி சொன்னார். இப்போ நீங்க 22 லட்சம் மரங்களை நட்டிருக்கிறீர்கள். அப்போ அவர் என்ன சொல்றாரு? யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் தானே தீர்வு காண வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் தீர்வு காண வேண்டுமா, பணம் சம்பாதிப்பவர்கள் தீர்வு காண வேண்டுமா என்று கோவை தனபால் கேட்டார். கேட்டாரோ இல்லையாங்க?
ம்.
நீங்க யாருமே சாட்சி இல்லையாங்க?
இல்லை, கொஞ்சம் மயக்கமா இருக்காங்க.
அவன் தான் பாதிக்கப்பட்டுட்டான்ல, பாதிக்கப்பட்டவன் தலையிலே இன்னும் சுமையை வைப்பீங்களா நீங்க?
ம்.
அப்ப பாதிக்கப்பட்டவன் இன்னும் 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 சுமையை சுமந்து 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 அவன் கீழே கீழே போகணும். பணம் சம்பாதிக்கிறவங்க பணம் சம்பாதிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றீங்களா கோவை தனபால் அவர்களை நீங்க? இது எந்த நியாயம் இது?
ம்.